ஆ.
அதுவும் மேக்சிமம் ஒரு சிலது மட்டும் மறுகால் போடும், மறு ஈத்து போடும்.
ஆ. ம். ம்.
மறு ஈத்து போடும் போது நமக்கு வந்து லாபகரமா தெரியும்.
ம். ஓகே. இப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் விற்கிறீங்களா? சராசரி நீங்கள் எவ்வளோ ஆடுகள் விற்பீங்க?
சராசரி வந்து ஒரு வருஷத்துல வந்து 30 குட்டி விற்போம்.
30 குட்டினா?
கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும்.
ம்.
நோய் எதுவும் இல்லாம இருக்குன்னா 30 விற்கலாம்.
ம்.
நோய் இருக்கு அப்படின்னாக்கா சிலது வந்து இறந்து போயிடும்.
ம்.
போன ட்ரூப் வந்து 2,50,000 விற்றேன் குட்டி எல்லாம் சேர்த்து.
சரி, சரிண்ணா.
இப்போ வந்து என்ன ஒரு 1.25 லட்சம் தான் விற்க முடியும் இதனுடைய மதிப்பு.
சரிண்ணா, சரி. இப்போ வந்துட்டு இதில் குட்டி போடுறதெல்லாம் வந்துட்டு ரொம்ப பெருசாக நம்ம பார்த்துக்க வேண்டியதில்லை, எதுவும் பெரிய லாஸ் ஆகாது.
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
இப்போ வெள்ளாட்டு குட்டினா ஒன்று இறந்துரும்.
ஒன்று இறந்துரும், இது வந்து பிரச்சனை இல்லை.
அந்த மாதிரி அதில் இதில் அந்த மாதிரி வராது.
இதுல வந்து அந்த துள்ளு மாறின்னு ஒரு நோய் வருது.
ம்.
15 நாள் 17 நாள் குட்டியில அந்த துள்ளு மாறி நோய் வராம இருக்குது அப்படின்னாக்கா குட்டி வந்து பழச்சிக்கும்.
ம். அந்த நோய் எப்படி வருது அது?
அந்த நோய் வந்து ஏதோ ஒரு பூண்டு, மஞ்சள் பூண்டுன்னு ஒன்று இருக்குதான்.
ம்.
அந்த பூண்டு மேய்ச்சிச்சுன்னா அந்த குட்டி வந்து அந்த ஸ்டேஜுக்கு ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஆ. ம்.
அதுக்கு மருந்து வாங்கிட்டு வந்து போடுறோம்.
ம்.
அதுவும் ஒரு சிலது கேட்குது, கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னா கேட்க மாட்டேங்குது, செத்து போகுது.
ம். ம். இப்போ அந்த நோய் நீங்கள் தடுப்பு முறை பண்ணுறீங்களா?
தடுக்கு முறை பண்ண முடியல, பண்ணாலும் கேட்கல.
ஆ. ம்.
அதனாலதான் வருது, அந்த மஞ்சள் பூண்டு மேயிற காரணத்துல தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ம்.
நம்ம வந்து டீட்டெயிலாக சொல்ல முடியாது.
சரிங்க. இப்போ அந்த நோய் வர்றதுக்கான அறிகுறிகள் நீங்கள் சொன்னீங்கன்னா பார்க்குறவங்களுக்கு அது தெரிஞ்சுப்பாங்க முன்னாடி, இது அந்த நோய் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னென்ன அறிகுறிகள் இருக்கும் அந்த நோய்க்கு?
அது குட்டி வந்து பால் குடிக்காது ஃபர்ஸ்ட் காரணம்.
ம். ம்.
இரண்டாவது முறை கீழே வந்து 4 காலை உடச்சிக்குது, தலை வலிப்பு அந்த மாதிரி தலையை மோதி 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 அடிச்சுக்கும் குட்டி.
ஆ ஆ. இது வலிப்பு அந்த மாதிரி. ஆ. ம். ம். ம்.
4 காலை உதைக்கும், தலை மோதி மோதி அடிக்கும்.
ம்.
அது மஞ்சள் பூண்டு மேஞ்சதால அது வந்து பால் குடிக்க முடியாத மூச்சு திணறல் ஏற்பட்டு அந்த நோய் வருது.
ம். இது வந்துட்டு குட்டிகளுக்கு மட்டும்தான் வருதா?
குட்டிங்களுக்கு மட்டும்தான் வரும்.
பெரிய ஆடுங்களா இல்லை?
15 நாளுக்கு மேலே இருக்கிற குட்டிங்களுக்கு, 3 மாசத்துக்குள்ள இருக்கிற குட்டிங்களுக்கு கண்டிப்பா வரும்.
ம். கண்டிப்பாக வரும்.
அந்த பூண்டை முகந்தாலே வந்து அந்த நோய் வருதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ம். ம்.
நம்ம ஏரியாவில் நிறைய இருக்குது அந்த பூண்டு.
இது நீங்கள் அனுபவபூர்வமாக நீங்கள் பார்த்துருக்கீங்க.
அனுபவபூர்வமா நம்ம பார்க்கணும்.
நமக்கு நம்மளுடைய இதுலேயே வந்திருக்கு.
இருக்குது,
சரி, இப்போ வந்துட்டு நீங்கள் இந்த நோய் தடுப்பு முறை மேக்ஸிமம் இதில் பெருசாக வரது கிடையாது.
இல்லை
அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த பிறகும் போதும் பார்த்தீங்கன்னா நமக்கு பெருசாக லாஸ் ஆகிறது கிடையாது.
லாஸ் ஆகாது.
ஒரு குட்டி தான் போடுது.
ஒன்னே ஒன்று தான் போடும், வருஷத்துக்கு ஒன்று போடும்.
ம்.
அப்படியே வந்து ஒரு சில ஆடு மட்டும் மறுகால் போடும்,
ம். ஓ, ஒரு சில ஆடுகள்.
ஒரு சில ஆடு.
ஆ. சரி, ஓகே. இப்போ அதாவது வந்து இப்போ குட்டி போடுதுங்க இல்லைங்களா?
ஆமா,
அந்த குட்டி போட்டதுக்கப்புறம் அந்த குட்டிக்கு நீங்கள் தனியாக பராமரிக்கணும் அப்படின்னா என்னென்ன பண்ணுவீங்க ஸ்பெஷலாக?
வேற எதுவும் பண்ண தேவையில்ல.
ம்.
பால் இல்லைன்னா பால் பசுமால் கொடுப்போம்.
ம். ம்.
அப்படியே இல்லை அப்படின்னாக்கா அதுவே பார்த்துக்கோ, தாய்ப்பாலோட பார்த்துக்கோ.
ம். ம்.
அதுக்கு நம்ம எதுவும் பார்க்க வேண்டியது இல்லை. ஒரு 15 நாள் வந்து வீட்டில் வச்சிருப்போம்.
ம். ம்.
ஒரு 15 நாள் போய் ஆடை ஒன்று விட்டு பண்ணோம்னாக்கா அது போய் பால் குடிக்கும், எல்லாரும் மேயும் போய் தண்ணி குடிக்கும்.
ம்.